வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூசணிக்காய் புளிக்காய் சூப்பராக கமகமன்னு ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து கொஞ்சோண்டு வெல்லத்தை எடுத்து நச்சு வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு வெல்லத்தை நச்சு வச்சுட்டு ஒரு சொலை புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். கொஞ்சோண்டு கைப்பிடி அளவு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 4 பூண்டு பல் நச்சு வச்சுக்கிறணும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்னமாக இருந்தால் 2, அரை கீத்து பூசணிக்காய் பழத்தை இப்படி இந்த வாக்கில் நறுக்கி வச்சுக்கிறணும். இப்போ வாங்க சிம்பிளாக நான் எப்படி சொல்கிறதுன்னு செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த கமகமன்னு இந்த கோயிலெல்லாம் தருவாள்ல அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அன்னதானத்துக்கு கோயிலெல்லாம் வைப்பாங்க பரங்கிக்காய், சூப்பராக இருக்கும். பூசணிக்காயும் சொல்லலாம், பரங்கிக்காயும் சொல்லலாம். பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய் மண்டி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு தேவையான அளவு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயம் தான் போடணும். ஏன்னா அப்போத்தான் வந்து மண்டி வந்து கமகமன்னு இருக்கும். இது வந்து இந்த கோவில், முருகன் கோவில், ஐயப்பன் பஜனை, இதுக்கெல்லாம் பஜனைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பெரும்பாலுமே இந்த கார்த்திகை விரதம் எல்லாத்துக்குமே இதைத்தான் சமைப்பாங்க. சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன், சாப்பிட்டு பாருங்கள். போட்டு வெந்தயம், சோம்பு, ஒரு பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்துக்கு அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம். பெருங்காயம் போட்டாத்தான் மண்டியுடைய வாசனை செம்மையாக இருக்கும். பெருங்காயம் நல்லா வெங்காயம் வதக்கட்டும். வெங்காயத்து மேலே கருவேப்பிலையும் போட்டு விட்ருங்க. இல்லைன்னா கருவேப்பிலை வந்து எண்ணெயெல்லாம் தெறிக்கும் ஃபஸ்ட்டில் போட்டோம்னா. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியும் போட்டு வதக்குங்க. நல்லா தக்காளி வந்து வதங்கணும். செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கம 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 கமன்னு சாப்பாட்டில் அப்படியே பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இல்லை சாம்பார், பொரியல், இந்த மண்டி செமையாக இருக்கும். வெள்ளைப்பூடை வந்து கடைசியாக போடுவோம், அப்புறத்தையும் செமையாக இருக்கும். இந்த பெருங்காய வாசனை, இந்த வெந்தயம் பெருங்காயம் அப்படியே கம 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 கமன்னு இருக்குது. இதை வந்து சில பேர் பூசணிக்காய் புளிக்கான்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காய் மண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் புளிக்காயின்னே நாங்கள் எங்கள் பக்கம்னு சொல்லுவோம். வதங்கின உடனே இந்த பூசணிக்காயமும் போட்டு, பூசணி பழம் அல்லது பூசணிக்கான்னு சொல்லலாம், இல்லை பரங்கி பழம்னு சொல்லலாம், இதையும் போட்டு நல்லா வதக்கணும். அதையும் வதக்கி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கிறணும். நல்லா வதக்கிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கிறோங்க.
பாருங்கள், அப்படியே 2 நிமிஷம் கழித்து மூடி திறப்போம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கும். எந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, காய் மூணு ஒன்று கூட ஒன்று வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம சமைக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரே ஸ்பூன் கொஞ்சமாக ஒரு கொஞ்சோண்டு மிளகாத்தூள். பாருங்கள், சின்ன ஸ்பூனு, இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்குங்க. இதெல்லாம் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அதோட டேஸ்ட்டை. செஞ்சு சும்மா இது சமையல்லாம் ஈஸி, கஷ்டமே கிடையாது. அப்புறம் நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை அதில் ஊற்றுவோம். தேவையான அளவு கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிடுங்க தண்ணி, ஏன்னா வேகட்டும், காய் வேகணும். அப்புறம் கொஞ்சோண்டு வெல்லம் கட்டி போட்டு இறக்கணும். இப்படி தண்ணி ஊற்றிட்டு நம்ம நச்சு வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் போட்டணும். அப்படியே பாருங்கள், சும்மா கம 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 கமன்னு வீடே மணக்கும். இந்த பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய் அதுலேயும் இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பிய. பாருங்கள், அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், காய் வேகட்டும், தண்ணி கொஞ்சம் வற்றணும். அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நல்லா அப்படி கொதிச்சுட்டு இருக்கும்போது நச்சு வச்சுருக்க ஒரு பாதி வெல்லத்தை அதில் போட்டுருங்க. இந்த வெல்லக்கட்டி சேர்ந்தாத்தேன் சூப்பராக இருக்கும். வெல்லக்கட்டி போட்டு சத்தோட அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இது இல்லாமல் பாருங்கள், அப்படியே பாதி வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், சூப்பரான பூசணிக்காய் மண்டி ரெடி. அவ்வளவுதான். இது இந்த வெல்லத்துக்கும் இந்த புளிக்கும் செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, பாய், வணக்கம்.